ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பராக ஒரு மீன் வறுவல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 2 கண்ணாடி பாறை மீன் வாங்கியிருக்கேன். இந்த மீனை இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், சிக்கன் 65 மசாலா 3/4 ஸ்பூன், வத்தல் தூள் 1 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 3/4 ஸ்பூன், கொஞ்சமாக கரம் மசாலா, 1 ஸ்பூன் மீன் மசாலா தூள், மீன் வறுவல் மசாலா தூள், பாதி லெமனுடைய ஜூஸு, கொஞ்சமாக தயிர், தேவையான உப்பு, ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா மசாலாவோட ஊறிட்டு, இப்போ அரை மணி நேரம் ஆகிட்டு மசாலாவில் நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு தவா வச்சுருக்கேன். தவா சூடாகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு மீனை ஒரு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருப்போம். எல்லா மீனையும் சேர்த்துட்டோம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டு. இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம். சின்ன பையனை ஸ்கூலுக்கு போயிட்டு கூப்பிட்டு வர்றதுக்குள்ளே இது கொஞ்சம் ஒரு பக்கம் இதாகிட்டு அந்த பக்கம் நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்மளுடைய சுவையான மீன் வறுவல் ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் மீன் குழம்பு, மீன் வறுவல் இதெல்லாம் நிறைய போட்டிருக்கோம். அப்படியே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.